ஒரு சந்தோஷமான செய்தி. பங்களாதேஷ்ல வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்த ஒரு சில பெற்றோர் வந்து குழந்தைகள் வந்து பெருசா குண்டு குண்டு குண்டாகி ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுலயே 5 வயசுலயே 65-68 கிலோகிராம் சைஸ்க்கு வந்து நடக்க முடியாம முட்டு கஷ்டப்பட்டு மூச்சு விட்டுட்டு மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்பட்டு வந்துச்சு. எல்லா பரிசோதனைகளும் பண்ணி பார்த்து பல ஆஸ்பத்திரிகள் போயிட்டு அப்புறம் தான் எங்க மருத்துவமனைக்கு வந்தாங்க. Prader Willi syndrome என்கிற ரொம்ப அசாதாரண 10,000 அல்லது 20,000 குழந்தைங்கள்ல ஒருத்தருக்கு வர்ற ஒரு ரொம்ப அசாதாரண வியாதி, மரபு அணு மூலமாக வந்த ஒரு ஜெனட்டிக் வியாதி வந்து இந்த குழந்தைக்கு இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சோம். 9 டீம்ஸ் இந்த குழந்தைங்களுக்கு எண்டோக்ரினாலஜி, சுரப்பு, மெடிசன், அனஸ்தீசியா எல்லாம் வச்சு, ஹார்ட்டு எல்லாம் வச்சு சேர்த்து இந்த குழந்தைய வந்து ஆப்ரேஷனுக்கு ரெடி பண்ணி இந்த லாப்ரோஸ்கோபிக் பேரியாட்ரிக் சர்ஜரின்னு 3-4 சின்ன ஓட்டைகள் மூலமாக டாக்டர் அனிருத்தும் டாக்டர் தர்மேந்திரா அவங்க பண்ணி குழந்தையுடைய ஸ்டமக்கை சின்னதாக்கி ஆல்ரெடி இப்போ 2 வாரத்தில் வெற்றிகரமாக 8 கிலோகிராம் கம்மியாகி நடக்கும்போது மூச்சு விடாம ஓரளவுக்கு நல்லா இருக்கு இந்த குழந்தை. மரபணு வியாதியில இந்த பிராடர்வில்லி சிண்ட்ரோம்ல பாத்தீங்கன்னா உலகம் எங்கும் பாத்தீங்கன்னா இந்த வயசுல 5 வயசுல ரெண்டே ரெண்டு குழந்தைகள் தான் பண்ணிருக்காங்க. ஒண்ணு கல்கட்டால, ஒண்ணு சென்னையில. அந்த வகையில உலகத்துல இருக்கிற ரொம்ப சின்ன வயசுல பண்ண இந்த பிராடர்வில்லி சிண்ட்ரோம்க்கு இந்த பேரியாட்ரிக் சர்ஜரியில ரெண்டே ரெண்டு கேஸ். அதுல ஒண்ணு வந்து இந்த குழந்தைன்னு நாங்க சொல்ல விரும்புகிறோம். குழந்தையுடைய இப்ப இந்த நிலைமை வந்து நல்லா இருக்கு. இப்ப நிலைப்பாடு ஆண்டவ புண்ணியத்துல இந்த மரபணு வியாதிக்கு ஒரு வேக்சின் போன்ற விஷயங்களும் இருக்கு. 6 மாசம் ஒரு வருஷத்துல அது சந்தைக்கு வரும்பொழுது அதையும் பயன்படுத்தி இந்த குழந்தைக்கு மூட்டு மாத்துறது, ஹார்ட் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் இதெல்லாம் தவிர்த்திருக்கும் என்று பொதுமக்களிடம் சொல்ல விரும்புகிறோம். பலருடைய உழைப்பினால பங்களாதேஷ்ல இருந்து வந்த இந்த குழந்தையும் பெற்றோர்களும் சந்தோஷத்தோட திரும்பி போறாங்கன்னு உங்க எல்லாருக்கும் ஒரு மிக்க சந்தோஷத்துடன் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். இது வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தான். I said 5 years 8 months இந்த குழந்தை, 4 years 10 months ஒரு குழந்தை வந்து கொல்கட்டால. ஸோ that way இது வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் 2 ரொம்ப சின்ன வயசுல பண்ண 2 குழந்தைகள் இது ஒன்றா இருக்கு. அதுவும் சவுத் இந்தியாவில் தென்னிந்திய மாநிலங்கள்ல வந்து யாருமே இந்த வயசுல பண்ணதா ரிப்போர்ட்டிங்கோ ரெக்கார்டிங்கோ இல்லை. ஸோ அந்த வகையில வெற்றிகரமாக குழந்தை போகுதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப மனசு திருப்தி கொடுக்கும்.
ஒரு மெசேஜ் சொல்லிடுங்க. பருமனா இருந்தா ஏன் வெயிட் பண்ண மாட்டாங்க?
உடல் பருமன் நம்ம பார்த்து சிரிக்கிற, ஏய் அவன் குண்டா இருக்கிறான்னு சொல்ற விஷயம் இல்லை. உடல் பருமன் ஒரு வியாதி. இப்ப வந்து அதுவும் குழந்தைங்களுக்குள்ள வருகின்ற உடல் பருமன் 10ல ஒரு குழந்தைக்கு இந்த உடல் பருமன் அதிகமா இருக்கும்னு இந்த பீட்சாவும் பர்கரும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டும் ப்ராசஸ்ட் ஃபுட் இதனால வந்த விளைவுகள் குழந்தைகள் வந்து 10ல 1 ஆயிட்டு இருக்கிற காலம் 2030க்குள்ள வந்துடும். அப்ப சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு பல வியாதிகள், லிவர் வியாதி, சுவாசம் விடுற வியாதி, ஹார்ட் வியாதி போன்ற விஷயங்கள் வரும். தயவு செய்து நம்ம பிரதமரே சமீபத்தை மன் கி பாத் சொன்னா போல எல்லோரும் உடல் பருமன் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு எக்ஸசைஸ் அண்ட் டயட் இப்பவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ப்ராசஸ்ட் ஃபுட்டு, வெறும் கேலரிஸ், எம்டி கேலரிஸ் கொண்டு வந்த ப்ராசஸ்ட் ஃபுட், வெள்ளைக்காரனுடைய சாப்பாடு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. இதை வந்து ஒரு வியாதி, இன்னும் வயசானவங்களும் சரி சின்னவங்களும் சரி தயவுசெய்து எடுத்துக்கங்க. இந்த வியாதியால தான் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கும் ஸ்ட்ரோக்கு வந்து இறந்து போறாங்கிறத எல்லோருக்கும் சொல்ல நான் விரும்புகிறேன்.